வணக்கம் நேயர்களே, பாலிமர் தொலைக்காட்சி வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் ஜெயக்குமார். இன்றைய ராசி பலன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 11ஆம் தேதி 2024ஆம் வருடம் செவ்வாய்க்கிழமை, குரோதி தமிழ் வருடம் வைகாசி மாதம் 29ஆம் தேதி, வளர்பிறை பஞ்சமி திதி. அற்புதமான திதி பஞ்சமி திதி. கோயில் குளங்கு போகிறதா இருக்கட்டும், நல்ல விஷயங்கள் பண்ணுறதா இருக்கட்டும், நல்லாவே இருக்கும். சரிங்களா? அந்த பஞ்சமி திதியில் இருக்கிறவங்க பிறந்தவங்க இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் முருகன் ஆலயத்துக்கு போயிட்டு வர்றது, உங்களுடைய குலதெய்வ பிரார்த்தனைகளை செலுத்துவதுன்னு அந்த கோயில்களுக்கு போய் பூஜை புனஸ்காரங்களில் கலந்துக்கிறது, அல்லது அருகில் இருக்கிற ஆலயத்துக்கு போயிட்டு வர்றது, அம்மன் உங்களுக்கு எந்த தெய்வமாக இருந்தாலும் சரிங்க போகலாம். சரிங்களா? அதே போல் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஆயிலம் நட்சத்திரம் இன்றைக்கி எல்லாமே நல்லபடியாக ஓடிட்டுருக்குது. புதனோட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நடக்கிறது புதனோட நட்சத்திரம். நல்ல நேரம் காலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 3 மணி முதல் 4:30 மணி வரை, குளிகை 12 மணி முதல் 1:30 மணி வரை, யமகண்டம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. சூலம் வடக்கு திசையை குறிக்கிறது. பரிகாரம் பால். இன்னைக்கு சந்திராசிரமம் அடையும் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசியில் பாதி, மூலம் நட்சத்திரம் தனுசு ராசியில் பாதி. அது கொஞ்சம் அந்த நட்சத்திரங்களை கரெக்டாக வாட்ச் பண்ணுங்க. ஸோ இந்த சந்திராசிரமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதிதான காரியங்களை நீங்கள் தள்ளி போட்டுருங்க. சரிங்களா? அன்றாட பணிகளை நீங்கள் சிறப்பாக பண்ணலாம். ஒரு கொடுக்கல் வாங்கல், பொருளாதாரம், நிதி சம்பந்தமான விஷயங்களில் ஒரு ஸ்டெப் எடுக்கிறீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது சிறப்பு. உங்களுக்கு பணம் வர மாதிரி இருந்தால் வாங்கிங்க, ஆனால் நீங்கள் வந்து பணம் யார்கிட்ட கொடுக்குறீங்க அப்படிங்கிற மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவங்கள்ட்ட போய் பேசுகிறது இன்றைக்கி 4 நாளாக விட்டுட்டு இன்றைக்கி போய் அந்த ஆளை அவரை பார்க்குறேன், அவர்கிட்ட போய் இந்த மாதிரி விஷயங்களை நான் கேட்கணும் பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி போனீங்கன்னா அது வில்லங்கமாய் சண்டை சச்சரவாக முடிஞ்சிடும். யாருக்கு? இந்த கேட்ட நட்சத்திரம் மூல நட்சத்திரக்காரங்க.
ஸோ பேச்சுவார்த்தையில் சற்று கவனமாக இருங்க. காலையில் எந்திரிச்சுன்னா கணவன் மனைவி இவ்வளோ நாள் நல்லா இருந்திருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவு வரும், தேவையில்லாமல் ஆர்கியூமெண்ட் வரும். அன்பாக பேசிகிட்டு இருந்த வாழ்க்கை துணை, குழந்தைங்க எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏதாவது ஒரு விஷயத்தில் என்ன அப்பா இப்படி பேசுகிறாரு, அப்படி பேசுகிறாரு, அம்மா இப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல வச்சிருந்த சந்திர அஷ்டமம், சந்திரன் அஷ்டமம், சந்திரனா மனசு மறையுது, சந்திரனா மனசு, சரிங்களா? நீங்கள் யோசிக்கிற புத்தி அது வந்து இன்றைக்கி மறைஞ்சிருது. நீங்கள் இருக்கிற ராசியிலேருந்து 8ஆம் இடத்துல சந்திரன் பிரவேசிக்கும் போது சந்திர அஷ்டமம். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. யார்? தனுசு ராசிக்காரர்களும் விருச்சிக ராசிக்காரர்களுடைய கேட்டை நட்சத்திரக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்களுடைய மூல நட்சத்திரக்காரர்கள். கிரகங்களின் நிலைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது மேஷம் ராசியில் செவ்வாய், ரிஷபம் ராசியில் சூரியன், சுக்கிரன் மற்றும் வியாழன், வியாழன்னா குரு பகவான். மிதுனம் ராசியில் பொறுத்த வரைக்கும் புதன் பகவான், கன்னி ராசியில் கேது, கும்பம் ராசியில் சனி. இதுதான் கிரகங்களின் நிலைகள் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும். ஆயில நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை, சரிங்களா, 11ஆம் தேதி. மேஷம் முதல் மீனம் வரை இருக்கிற ராசிகளுக்கு இன்னைக்கு எப்படிப்பட்ட பலன்கள்? மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எடுத்த செயல்களில் கொஞ்சம் தடைகள் வரும், தாமதங்கள் வரும், இழுபறியாக இருக்கும். இருந்தாலும் முடிவில் அந்த காரிய வெற்றிகள், மன நிறைவு காணப்படும் நாள். கணவன் மனைவியிடையே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது அப்படிங்கிறது நீங்கள் வச்சுங்க. எதுக்கு எடுத்தாலும் ஆர்கியூமெண்ட்டு அப்படிங்கிறத விட்டுட்டு வந்துருங்க. இந்த காலை வாங்கி அந்த காலை விட்டுருங்க. அதே மாதிரி அலுவலகத்தில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கன்னா கூட உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க அடுத்தவங்க அதிகாரிகளை பற்றி அப்படி இப்படின்னு சொன்னால் கூட அதெல்லாம் நீங்கள் மைண்டு கொடுத்து கேட்காதீங்க. ஏன்னா அவங்க சொல்லும்போது பிரச்சனை வராது. நீங்கள் அதை வந்து வெளி இடத்துல மற்றவங்கள்ட்ட சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா அது ப்ராப்ளமாக மாறும். ஸோ பேசுகின்ற வார்த்தைகளில் நடந்துக்கிற முறையில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. இருந்தாலும் வெளியிடங்களிலிருந்து வரும் தகவல்கள் மனதுக்கு மகிழ்ச்சி அலைய உண்டாக்கும். வேலை பளு அதிகமாக இருந்தாலும் அதை திறம்பட செஞ்சு முடிப்பீங்க. அடுத்ததாக ரிஷபம் ராசி. ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அன்புக்குரியவர்களின் அனுசரணையான போக்கு, பாசத்துக்குரியவர்களின் பரிவான அன்பு அப்படிங்கிறது கிடைக்கும். கணவன் மனைவிடையே நல்ல ஒரு மகிழ்ச்சி. ஆர்குமெண்ட் வரும் தான், விவாதங்கள் வரும், பேச்சுவார்த்தையில் ஒரு சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும். இருந்தாலும் அதை ஈக்குவல் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க.
சகோதர சகோதரிகளே நல்ல ஒரு மேன்மை, நண்பர்களால் நல்ல ஒரு உயர்வு, பொருளாதார நல்ல அமைப்பில் நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். நிதி சம்பந்தமான சில விஷயங்கள் மட்டும் சற்று கண்ணும் கருத்துமாக கவனமாக இருங்க. செலவு பண்ணுற விஷயத்தில் வெளியில் போகிறீங்க வரீங்க, ஸோ வெளியில் போகும் பொழுதும் வரும் பொழுதும் சாப்பிட்ற உணவுப் பொருட்கள், தண்ணி குடிக்கிறது முத கொண்டு கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். சரிங்களா? உடலுக்கும் ஒவ்வாத உணவுப் பொருட்கள் அப்படிங்கிறது அவாய்ட் பண்ணுவது. குறிப்பாக அந்த கால் வலி, இந்த கழுத்து பக்கம் இந்த தொண்டை தைராய்டு, இந்த மாரி சிம்டம்ஸை தொண்டை வலிச்சிட்ருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் வந்து நீங்கும். ஸோ சிறிதாக இருந்தாலும் உடனடியாக மருத்துவ ப்ரிகாஷன் எடுத்துக்கொள்வது நன்மை கொடுக்கும். மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் ஆட்சியாக இருக்கிறார். தன்னம்பிக்கை, தைரியம், அடுத்தவங்களுக்கு நல்ல ஒரு ஆலோசனைகளை வழங்குறது, குழந்தைகளுக்கு நல்ல புத்திமதி சொல்கிறது, கற்ற வித்தை எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனதிலே பார்த்தீங்கன்னா ஒரு உத்வேகம் கிளம்பும். சரிங்களா? இதன் மூலமாக எடுத்த செயல்கள் அனைத்தும் இன்னைக்கு வெற்றி தான். நிதி பொருளாதாரம் போன்ற விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கையை கடிக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வரவுகள் என்பது அதை வந்து சமன்படுத்தும். செலவுகளின் மேலே கொஞ்சம் கண்ணு கருத்துமாக கவனமாக இருங்க. குறிப்பாக தாயாரின் உடல்நிலை மற்றும் தாயாரின் கால் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிறிதாக உடல்நிலை கோளாறு மருந்து மாத்திரையில் எடுத்துகிட்டு இருக்கிறாங்கன்னா கூட அதை ரொம்ப ரொம்ப வாட்ச் பண்ணணும், கவனம் பண்ணணும் அப்படிங்கிறது தான். வண்டி வாகனங்கள் போகும்பொழுது வரும்பொழுது முன்னெச்சரிக்கையாக இருக்கணுங்க. வண்டி எடுக்கும் பொழுதே இதெல்லாம் கரெக்டாக இருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு எடுங்க. இல்லைன்னா நடுவழியில் நின்றுட்டு கொஞ்சம் இடைஞ்சலாக போயிடும். ஸோ மிதுனம் ராசிக்காரர்கள் வாகனங்களில் கண்ணும் கருத்துமாக கவனமாக இருக்கணும். அடுத்ததாக கடகம் ராசி. கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நன்மைகள் லாபங்கள் அற்புதமாக இருக்குது. உங்களுடைய மகன் மகள் மூலமாக நல்ல செய்திகள் வரும். திருமணம் போன்ற விஷயங்களில் முன்னெடுப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் வருங்க. தன்னம்பிக்கை அதிகமாகும். மூத்த சகோதர சகோதரிகளின் மூலம் வந்து நல்ல ஒரு லாபங்கள் இன்னைக்கு கிடைக்குது. செய்தொழில் மற்றும் நீங்கள் வியாபாரிகளாக இருந்தாலும் சிறு குறு வியாபாரிகளாக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு நன்மைகள் லாபங்கள் அதிகமாக கிடைக்கும் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும். இருந்தாலும் அந்த லாபத்தை வீட்டுக்கு கொண்டு போகணும். சரிங்களா? ஸோ செலவுகளை கொஞ்சம் கவனமாக நீங்கள் கையாளணும், சரிங்களா? இந்த வியாபாரம் சரியாக இருக்குது, அடுத்தது பண்ணலாம் அப்படிங்கிற முதலீடுகள் செலுத்துகிற விஷயத்தில் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வோடு கவனமாக இருக்கும். குறிப்பாக உடல்நிலையில் ஈவினிங்க்கு சாயந்தரத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடல்நிலையில் மந்தம், சோர்வு அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் வரும். ஸோ நீங்கள் சத்தான உணவுப் பொருள், காய்கறிகள் சேர்த்துக்கொள்வது கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நல்லது. அடுத்தவர்களை நம்பி எந்த காரியத்தையும் இன்றைக்கி செய்யாதீங்க.
சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உடல் நலம், உள்ள நலம் எல்லாமே சூப்பராக இருக்குது. சகோதர சகோதரிகளினால் நல்ல ஒரு மேன்மை. உங்களுடைய கருத்துக்கள், நீங்கள் சொல்கிற வார்த்தைகள் அப்படிங்கிறது நாலு பேருக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய பதவிகள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்காரர்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக தேடி வரும். சரிங்களா? இது வரைக்கும் நம்மளை வந்து மதிக்காமல் இருந்த, பாராமுகமாக இருந்தவர்களெல்லாம் ஓடோடி வந்து உங்கள் கூட, உங்கள் கூட்டணியில் உங்கள் கூட இணைஞ்சுப்பாங்க. ஒரு நண்பர்களாக இருக்கலாம். சரிங்களா? ஸோ விட்டு போன சொந்த பந்தங்கள் கூட இன்றைக்கி உங்களை தேடி வருகின்ற ஒரு நல்ல நாள். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி யோகமான ஜெயம், வெற்றிகள் நிறைந்த ஒரு நல்ல நாளுங்க. செய்ய நினைச்ச விஷயங்களை கரெக்டாக செஞ்சு முடிப்பீங்க. அதனால் நன்மைகளும் உயர்வுகளும் முன்னேற்றங்களும் காத்திருக்கு. அலுவலகத்தில் உங்களோட கீழ் பணிபுரிபவர்கள் உங்களுடைய பேச்சை கேட்டு ஒரு ஒபீடியன்ட், ஒரு ஒழுங்கமைப்பு அப்படிங்கிற அமைப்பு, இதனால் கூட உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களை பாராட்டுகின்ற அமைப்பு, ஆன்மீகம் போன்ற விஷயங்களில் நீங்கள் எடுக்கிற நடவடிக்கைகள், இதன் மூலமாக குடும்பத்தில் ஒரு ரம்மியமான சூழ்நிலை, உங்களுடைய மகனுக்கு நல்லதொரு வேலையை படித்து முடித்து வேலைக்காக ஏங்கி பார்த்துட்ருக்கிறாங்களோ அவங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற அந்த செய்திகள் வருகின்ற அற்புதமான நாள். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்திலும் கொஞ்சம் கண்ணு கருத்துமாக கவனமாக இருங்க. நேற்றைக்கு தூங்கும் பொழுது நீ காலையில் எழுந்திரிச்சு இந்த விஷயத்தை நம்ம பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க, ஆனால் இன்றைக்கி அந்த விஷயத்தை மறந்துடுவீங்க. ஸோ மறக்கிறதுனால அந்த காரியங்கள் தடையாகும். ஸோ எந்த விஷயமாக இருந்தாலும் பிளான் பண்ணி கரெக்டாக நீங்கள் நடக்கும் பொழுது, பயணப்படும் பொழுது காரியங்கள் வெற்றி நடைபோடும். கணவன் மனைவியிடையே தேவையில்லாத வாக்குவாதம், ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை, அதுக்கெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஆர்கியூமெண்ட், அது வந்து நம்ம கிளம்புற நேரத்தில், ஆஃபீஸ் போகிற நேரத்தில் அது உங்களை ஒரு கொஞ்சம் சிரமப்படுத்தும். ஸோ அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. இந்த காலை வாங்கி அந்த காலை விட்டு விட்டு கொடுத்துட்டு நீங்கள் போயிட்டுருக்கிறது பெஸ்ட்டு அப்படிங்கலாம். அதே சமயம் உங்களுடைய தாயாரின் உடல்நிலையில் சற்று கண்ணு கருத்துமாக கவனமாக இருக்கணும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப விழிப்புணர்வு தேவைங்க. ஏன்னா சரியான நேரத்தில் நீங்கள் உங்கள் உடல்நிலையை கவனிக்கிறதில்ல அப்படிங்கிற விஷயந்தான். ஸோ அலைச்சல் திருச்சல் இருக்கும், ஆனால் அதை நீங்கள் அவாய்ட் பண்ணுவது சிறப்பு. விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செய்ய நினைச்ச காரியங்களில் சின்ன தடைகள் வரலாம். பயணங்களில் சில முட்டுக்கட்டை வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
எந்த அளவுக்கு ஆன்மீகமான ஒரு அமைப்போடு நீங்கள் மனதை செலுத்துறீங்களோ அந்த அளவுக்கு ஓரளவு இந்த நாள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களும் ஏற்றங்களும் கொண்டு வந்து கொடுக்கும். அருகில் இருக்கும் முருகப்பெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க, தடைகள் விலகும், நன்மைகள் பெருகும். மகன் மகள் மூலமாக நல்ல ஒரு செய்திகள், மகிழ்ச்சியான ஒரு அமைப்பு எல்லாமே வருது. உங்களுடைய வாழ்க்கை துணை உங்கள் பேச்சை கேட்டு ஒபீடியண்ட்டாக நீங்கள் என்ன சொற்படி சொல்கிறீங்களோ அதை செஞ்சு உங்கள் மனசில் ஒரு மகிழ்ச்சியை உண்டாக்குவார். நிதி நிலைமைகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செலவுகள் அப்படிங்கிறது காணப்படும். இருந்தாலும் அதை மகிழ்ச்சியாக நீங்கள் செய்வீங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுடைய ஒர்க் பண்ணுற இடத்துலையும் சரி, வெளி வட்டார பழக்க வழக்கங்கள்லையும் சரி, பேசுகின்ற வார்த்தைகளை மட்டும் சற்று கண்ணும் கருத்துமாக கவனமாக பேசுங்க. இல்லைன்னா பகை வர சான்சஸ் நிறையா இருக்குங்க. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நீண்ட நாளாக யோசிச்சுக்கிட்டு இருந்த சில விஷயங்களையெல்லாம் இன்றைக்கி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாமா, அதுக்குண்டான பொருளாதார நிலைமைகள் இந்த இடத்துல வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற யோசிச்சு வச்சுருந்தீங்களா, அந்த காரியங்கள்லாம் இன்றைக்கி நடக்க போகுது. இருந்தாலும் மனதை வந்து வேவரிங் அலைப்பாய விடாமல் சாந்தமாக அமைதியாக நீங்கள் எடுக்கிற நடவடிக்கை பிளான் பண்ணி பண்ணுங்கள். அதுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் காத்திருக்கு. பெரிய மனிதர்களின் சப்போர்ட்டை விட அரசியல் அமைப்புடைய நபர்களின் சப்போர்ட் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்குது. நிலம், மனை, வீடு சம்பந்தமாக சில முக்கியமான முடிவுகள் அப்படிங்கிறது எடுக்கிறதுல சிறப்பு. குறிப்பாக சொந்த ஊருக்கு போகிற அமைப்பு நல்லாவே இருக்குங்க. சொந்த ஊருக்கு வந்துட்டு போகிற மாதிரி ஒரு அமைப்பு. நீங்கள் வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாட்டில் இருந்தால் கூட இன்றைக்கி ஒரு பிளான் பண்ண போகிறீங்க, சரிங்களா? மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆசை அபிலாஷைகள் அனைத்தும் நிறைவேறும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல இடத்துல வேலை வாய்ப்பு. புதுசாக ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறேன், புதுசாக ஒரு வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற இது நாள் வரைக்கும் கொஞ்சம் டல்லாக போன விஷயங்கள், டல்லாக போன காரியங்கள் எல்லாமே சுறுசுறுப்பு அடையும். பல போட்டி சவால்களை கடந்து அந்த காரியத்தில் நல்ல ஒரு முன்னேற்ற நிலைகளை ஏற்படுத்த போகிறீங்க. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு தேவை. மூன்றாவது நபர் தலையீடு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிங்கன்னா உங்களுடைய இல்லறம் நல்லறமாக காணப்படும். நிலம், மனை, வீடு சம்பந்தமாக முக்கியமான முடிவுகளை மேற்கொள்ள போகிறீங்க. அதுக்கு உங்களுடைய சகோதர சகோதரிகளின் ஆதரவு பக்கபலமாக இருக்குது. கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தனவரவு, பொருள் வரவு சிறப்பாக இருக்கும், சரிங்களா? தொழில் வளர்ச்சிகள் அப்படிங்கிறது முன்னேற்ற நிலையை கொண்டு வந்து கொடுக்கும். ஒரு மாற்றங்கள், ஒரு தொழில் மாற்றம், இடமாற்றம், ஊதிய உயர்வு போன்ற விஷயங்களுக்காக நீங்கள் எடுத்த முன்னெடுப்புகள் எல்லாம் இன்னைக்கு அதிலிருந்து நல்ல செய்திகள் வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குடும்பத்தில் சகோதர சகோதரிகளிடையே கொஞ்சம் இணக்கமாக விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் நல்ல நன்மைகள் இருக்குங்க. நிலம், மனை, வீடு சம்பந்தமாக சில பஞ்சாயத்து போயிட்டு இருந்துச்சுல, அதில் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். கடனை கட்ட போகிறீங்க, நீண்ட நாள் பெரிய தொகை கட்டிகிட்டு இருக்கிறீங்க. ஸோ அந்த கடனை இன்றைக்கும் கட்ட போகிறீங்க. அதிலிருந்து இவ்வளோ கட்டி இருக்கிறங்கிற மன நிம்மதி, ஒரு பெரிய சொத்து நம்மள்கிட்ட வரப்போகுதுங்கிற ஒரு சந்தோஷம் இன்றைக்கி கிடைக்க போகுது. மீனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் அதிகமாக காணப்படும். அடுத்தவர்கள்ட்ட பேசும் பொழுது, பழகும்போது, வார்த்தைகளை யூஸ் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்கள் 2 வீலர் 4 வீலர் போயிட்டு வரீங்க அப்படின்னா அது போகிறதுக்கு முன்பாக ஒரு தடவை செக் பண்ணுங்கள். என்னென்ன பொருட்கள், என்னென்ன பையெல்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்க, ஃபைல்ஸ் எல்லாம் அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக கொண்டு வரமா அப்படின்னு பார்த்துங்க. பணம் விஷயங்களில் பணம் எடுக்கிறது, கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு இதெல்லாம் போட்டு பர்ஸில் வச்சுருக்கீங்க, எடுத்துகிட்டு போகிறீங்க வரீங்க, அல்லது யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது ரொம்ப அதை வந்து கரெக்டாக எடுத்துக்கிட்டோமான்னு பாருங்கள். ஒரு ரீசெக்கப் இல்லைன்னா பல ஒரு இன்னல்களும் தொல்லைகளும் அப்படிங்கிறது கொஞ்சம் மீனம் ராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஸோ எதையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாகவும் இறை வணக்கத்துடன் செய்யும் காரியங்கள் இன்னைக்கு வெற்றி அடையும். இது பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன்களை தான் நம்ம சொல்லியிருக்கோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களை நிலைகள், தசா புத்திகள் இதெல்லாம் வச்சு 100% ப்ரிடிக்ஷன் சொல்லலாம். நன்றி.